வணக்கம் Tamil வியூவர்ஸ். நம்மள நிறைய பேருக்கு சருமத்துல பாத்தீங்கன்னாக்கா, அதாவது முக்கியமா வந்து முகத்துல இருக்கக்கூடிய சருமத்துல வந்து எண்ணெய் வடிஞ்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் வடியும் போது நம்முடைய முகம் வந்து ரொம்ப ஒரு டல் லுக்கை வந்து கொடுக்கும். அதாவது ரொம்ப ஒரு சோர்ந்த ஒரு தோற்றத்தை வந்து கொடுக்கும். இதுக்கு வந்து இயற்கையான வழியில வந்து நம்ம எப்படி இதை சரி செஞ்சுக்கலாம் அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். இதுக்கு நம்ம வந்து மஞ்சளை வந்து பயன்படுத்தலாம். இது எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, பால்ல வந்து கொஞ்சமா மஞ்சள் சேர்த்துட்டு உங்களுடைய முகத்துல வந்து தடவிக்கோங்க. ஒரு 10-15 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால வந்து அலம்பிடலாம். இப்ப சில பேருக்கு வந்து மஞ்சள் முகத்துல வந்து தடவுறது அவ்வளவா பிடிக்காது. அந்த என்னதான் வந்து முகத்தை அலம்பினாலும் கொஞ்சம் நேரம் எடுக்கும். அந்த நிறம் வந்து மஞ்சள் நிறம் போக கொஞ்சம் நேரம் எடுக்கும். அது சில பேருக்கு வந்து பிடிக்காது. அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து வேற சில ரெமெடிஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்ப நீங்க வந்து பப்பாளி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பப்பாளி என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னாக்கா, பப்பாளி பழத்தை வந்து நல்லா அரைச்சுக்கோங்க. அந்த சாறை வந்து ஃபேஸ்ல வந்து முகத்துல வந்து அப்ளை பண்ணிக்கணும். அந்த பப்பாளி பழம் வந்து நம்மளே சில ஆட்ஸ்ல எல்லாம் பார்த்துருப்போம். சோப்பு, க்ரீம் இதுலெல்லாம் வந்து இந்த பப்பாளி பழத்தை வந்து அவங்க வந்து சேர்ப்பாங்க. அது காரணம் நம்முடைய முகத்துக்கு நல்ல ஒரு பொலிப்பு வந்து இது கொடுக்கும். இந்த பப்பாளி பழ சாறை வந்து ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு 10-15 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால வந்து அலம்பிடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது நம்ம சருமத்துல வரக்கூடிய அந்த அதிகப்படியான எண்ணெய் பசை வந்து போகும். அதே நேரத்துல முகத்துக்கு நல்ல ஒரு பொலிவு வந்து இது கட்டாயமா வந்து கொடுக்கும். நம்ம தொடர்ந்து இந்த முயற்சி பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இது கொடுக்கும். இன்னும் வேற சில வழிகள் வந்து லெமன் ஜூஸ், அதாவது எலுமிச்சை சாறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எலுமிச்சை சாறுல விட்டமின் சி கண்டென்ட் இருக்கு, சிட்ரிக் ஆசிட் இருக்கு. இதை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னாக்கா, நீங்க டைரக்டா எலுமிச்சை சாறை வந்து சருமத்துல தடவும் போது சில நேரத்துல வந்து எரியும். அதனால கொஞ்சமா வந்து அதுல தண்ணி சேர்த்துட்டு அதை வந்து முகத்துல வந்து நம்ம தடவிக்கலாம். இது நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இந்த மாதிரி ஃபேஸ்ல வந்து தடவிட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால வந்து அலம்பிடலாம். நம்ம எப்போதுமே அலம்பும் போது ரொம்ப நம்முடைய சருமத்தை வந்து கையால ரொம்ப ரப் பண்ணி நம்ம வந்து தேய்க்கக்கூடாது. லைட்டா வந்து நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும். ஃபேஸை வந்து லைட்டா வந்து தொடச்சிட்டு துண்டால நம்ம வந்து ஃபேஸை தொடச்சிடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போதும் அந்த முகத்துல வரக்கூடிய எண்ணெய் பசையை வந்து இது கட்டுப்படுத்தும். அதே நேரத்தில் முகத்துக்கு நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து கட்டாயமா அது வந்து கொடுக்கும். சோள மாவையும் நீங்க வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதாவது ஆங்கிலத்துல வந்து கார்ன் பவுடர்னு சொல்லுவாங்க. இதை சோள மாவுல கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. அதை வந்து ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு 15-20 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால வாஷ் பண்ணலாம். இந்த மாதிரி முயற்சி பண்ணும்போதும் அந்த அதிகமாக வடியக்கூடிய எண்ணெயை வந்து கட்டுப்படுத்தும். முகத்துக்கு நல்ல ஒரு பொலிவு வந்து இது கொடுக்கும். சருமமும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும்.
தக்காளி சாறு கூட நீங்க வந்து பயன்படுத்தலாம். தக்காளி சாறு வந்து இப்போ நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு எதுக்காக போறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கிளம்புறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு இன்ஸ்டன்ட் பிரைட்னஸை கட்டாயமா வந்து முகத்துக்கு ஒரு நல்ல ஒரு பொலிவை வந்து கொடுக்கும். இதை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியை வந்து நல்லா சாறு புழிஞ்சு வச்சுக்கோங்க. மிக்சியில் அரைச்சி சாறு மாதிரி புழிஞ்சு வச்சுட்டு அதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஒரு 15-20 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா குளு தண்ணீரால் வாஷ் பண்ணுங்க. இது நல்ல ஒரு பொலிவை வந்து கொடுக்கும். கட்டாயமாக ஒரு இன்ஸ்டன்ட் பிரைட்னஸை வந்து இது கொடுக்கும்ல சந்தேகமே இல்லை. சருமம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அந்த முகத்துல வரக்கூடிய அந்த சருமத்துல வரக்கூடிய அந்த எண்ணெய் பசையை வந்து இது கட்டுப்படுத்தும். நல்ல ஒரு பொலிவு வந்து இது கொடுக்கும். எல்லாத்தோட ரொம்ப பெஸ்ட் ரெமெடி வந்து கற்றாழை, அலோவேரா. இதை வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அலோவேரா ஜெல்லை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணீங்கன்னா சருமத்துல வந்து அந்த டைட்னஸ் வந்து கொடுக்கும். அந்த சருமம் வந்து நல்லா தொய்வடைவாம நல்லா டைட்டன் ஆகும். அது அதே நேரத்துல ஒரு நல்ல ஒரு ஈரப்பதத்தை வந்து கொடுக்கும். நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர். நம்ம சருமத்துல ஏற்படக்கூடிய பிம்பிள்ஸ், கரும்புள்ளிகள், பருக்கள் இதெல்லாத்தையும் கட்டுப்படுத்தும். எண்ணெய் பசையை கட்டுப்படுத்தவும் இது வந்து ரொம்பவுமே உதவியா இருக்கும். சருமத்துக்கு நல்ல இது நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து பயன்படுத்தும் போது சருமத்துக்கு நல்ல ஒரு க்ளோயிங் ஸ்கின், நல்ல ஒரு பளபளப்பை வந்து இது கட்டாயமா வந்து கொடுக்கும். இந்த ரெமடிஸ்ல எது உங்களுக்கு சுலபமா இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்க. யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.